Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சூழ்நிலை பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம். சில உறவுகளை பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம். சில தன்னுடைய பலனை கண்டு ஒரு முடிவுக்கு வரலாம். அன்பு தேவஜனமே, அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நினைவுகளோடு இருப்பீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு இருக்கிற பலன் இதுதான், என் பலத்துக்கு என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும் நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எழும்பு எழுதும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார் இந்த நிருபத்தை. நீ நிருபத்தை எழுதும்போது எப்படியாப்பட்ட வார்த்தையோடு எழுதுகிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல இருக்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடோ இந்த நிருபத்தை எழுதுகிறார், இந்த புத்தகத்தை எழுதுகிறார். என்னன்னு எழுதுகிறார்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அவரை பலப்படுத்துகிறவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு வலிமை உண்டு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அவர் பலன் கொடுப்பார் என்று எழுதுகிறார். அன்பு தேவ ஜனமே, இந்த வசனத்தை வாசிக்கும் போது, இந்த வசனத்தின் அர்த்தத்தை நம்ம கேட்கும் போது நமக்குள்ள ஒரு கேள்வி பிறக்கலாம். அப்போனா அவருக்கே சிறைச்சாலையில் இருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுலுக்கே அவரை பலப்படுத்துவாரானால், எல்லாவற்றையும் செய்ய பலப்படுத்துவாரானால், கர்த்தருக்காய் வாழுகிற எனக்கு தேவன் பலனை கொடுப்பார். கர்த்தருக்காய் வைராக்கியமா நான் இருப்பேன் ஆனால், கர்த்தருக்காய் வைராக்கியமா இருந்த கர்த்தருடைய கிரியைகளுக்காய் பலத்த செயல்களுக்காய் வைராக்கியமே இருந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் வலிமையை கொடுப்பாரானால், பலனை கொடுப்பாரானால், அன்பு தேவஜனமே, கர்த்தருக்காய் நீங்கள் படுகிற எல்லா பிரயாசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். கர்த்தருக்காய் வாழுகிற அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். கிதியோனை பார்த்து தூதன் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் பயந்து போயிருந்தார், தன் பலனை இழந்து போயிருந்தார். கர்த்தருடைய அவர் தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்தவனாய் அவர் பயந்து போயிருந்தார். அந்த பயத்துல என்ன இருக்குது? அவர் பலவீனமா இருந்ததை சொல்லுகிறார். ஆனா கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனை பார்த்து சொன்னார், என்ன? பராக்கிரமசாலியே என்று அழைத்தார். இன்றைக்கு வலிமை உள்ளவனே, வலிமை உள்ளவளே என்று கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். நீ பயந்தாங்கோலின்னு சொல்லல கர்த்தர், உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து. சொல்லுங்க, அந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு தேவஜனமே, உங்களை என்னையும் பலப்படுத்துகிற ஒருவர் பூமியில உண்டு. ஹல்லேலூயா. எத்தனையோ செய்திகளை கேட்டு நம்ம பலனை இழந்து போயிருக்கலாம். எத்தனையோ காரியங்களை நம்ம கேட்கும்போது, நியூஸ்ல பார்க்கும்போது, செய்தித்தாள்களை பார்க்கும்போது, நியூஸை கேட்கும்போது சில துக்க செய்திகள் நம்ம பலனை இழந்திருக்கலாம். ஆனா உங்களை என்னையும் பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது இப்படிப்பட்ட வல்லமுள்ள வார்த்தைகளை கொண்டு தம்முடைய பிள்ளைகளை ஆற்றுகிறார், தேற்றுகிறார். என்ன சொல்றார்? என்ன பலப்படுத்துகிறாரு?
என்ன பலப்படுத்துகிறாரு? தீமோத்தேயுவை என்ன பலப்படுத்துகிறாரு? பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய பவுலும் தீமோத்தேயும் பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதுகிறதாவது. பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரர்களுக்கும் எழுதுகிறதாவது. ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனையோ சூழ்நிலை இன்றைக்கு பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கலாம் அன்பு சகோதரனே சகோதரிகளே. இன்றைக்கு பரிசுத்தவான்களுக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுக்கிற ஒரு சாட்சி, அவரை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் அவருக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனை கொடுப்பாரானால் உங்களை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களோடு என்னோடு உண்டு. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் செய்ய பலனை கொடுப்பார். எந்த சூழ்நிலை ரோமர்ல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். இவை எல்லாவற்றிலையும் அவரை யார் பலப்படுத்தினாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எதுல? உபத்திரவத்தின் மத்தியில, வியாகுலத்தின் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, நாச மோசத்தின் மத்தியில, பசியின் மத்தியில, நிர்வாணத்தின் மத்தியில, பட்டயத்தின் மத்தியில அவரை பலப்படுத்தி அவருக்கு பலனை கொடுப்பாரானால் இதன் மத்தியில முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராலே, இதுல எல்லாவற்றிலும் முற்றிலும் அவரில் அன்பு கூறி ஜெயம் கொள்ளுகிறவர்களாலே அவருக்கு பலனை கர்த்தர் கொடுத்தார். அவர் அன்பு கூறுகிறவர், அவரை பலப்படுத்துகிறவர் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அன்பு தெய்வ ஜனமே, எதின் மதில் எதின் ஊடாய் நீங்க கடந்து போனாலும், எதின் மத்தியில் நீங்க கடந்து போனாலும் அவரை பலப்படுத்தி அவருக்கு சகாயம் செய்த கர்த்தர், அவரை நீதியின் வலது கரத்தினால் தாங்கின கர்த்தரை இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்கிற கர்த்தர் உங்களோடு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பந்தயத்துல ஓடுகிறவர்கள் எல்லாரும் இச்சை அடக்கமா இருப்பார்கள் பந்தயத்தை பெறும்படிக்கு. ஆனா நீங்களும் நானும் எப்படி போன அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை நம்ம பொறுமையோட ஓடணும். ஹல்லேலூயா. பிரசங்கம் பண்ணுகிறவனாகிய நான் ஆகாதவன் என்று போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அவரை கீழ்ப்படுத்தினார். என்னை பலப்படுத்தி என்னை வழி நடத்துகிற தேவனுக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணித்தார். சொல்லுங்க, என்ன பலப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கா நான் எல்லாவற்றையும் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன்ப்பா. என்ன ஒவ்வொரு நிமிஷமும் பலப்படுத்தி என்னை வழி நடத்துங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ஹல்லேலூயா. பவுல் தன்னுடைய பலத்திலோ தன் கட்டுப்பாட்டின் கட்டுப்பாட்டிலோ சொந்த ஒழுங்குமுறையிலோ நம்பிக்கை வைக்கல. இவைகள் அவர் இவைகளை அவர் செய்து வந்து அவற்றின் மேல் தன் நம்பிக்கை வைக்கல. ஏன்? இதை பழகி இருந்தாரு, செய்திருந்தார். ஆனா வாழ்க்கையில் எந்த வேலையானாலும் எந்த துன்பமாயினும் அவர் எதிர்கொள்ளவும் வெற்றி பெறவும் முடியும் என்று அவர் உணர்ந்தார். இந்த வசனம் ஆண்டவருடைய துணையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் துணையோடு ஒருவரால் எந்த சூழ்நிலை சமாளிக்க முடியும், வெற்றி பெற முடியும் என்பது கூறுகிறது. அன்பு தேவஜனமே, இந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவின் துணையினாலே எந்த சூழ்நிலையும் சமாளிக்க முடியும், எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற முடியும் என்பது இந்த வசனத்தோடு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். அன்பு தேவஜனமே, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்களுக்கு சமாளிக்க சமாளிக்க தேவன் தம்முடைய பலனை கர்த்தர் கொடுப்பார், உங்களுக்கு வலிமை கொடுப்பார். பலப்படுத்துகிற கிறிஸ்து என்பது பலப்படுத்துகிற பலப்படுத்துகிற என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வலுப்படுத்துதல், ஆற்றல் அளித்தல், வலிமை கொடுத்தல் என்று பொருள். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அவர்கள் ஆவிக்குரிய ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலனை அளிக்கிறவர், அவர் பலத்தை கொடுக்கிறவர் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பு தேவஜனமே, எதையும் குறித்து நீங்க யோசிக்க வேண்டாம். அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போகணும். ஆனா அவர் பெரிய ஜெயத்தை கொண்டு வந்தார். அன்பு தெய்வஜனமே, நீங்களும் நானும் ஜெயிக்க பிறந்தவர்கள். பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்றிலும் தோற்று போனவரா இல்லை, எல்லாவற்றையும் ஜெயிக்கும்படி அவருக்கு பலனை கொடுத்தவர். அவர் பலப்படுத்தின கிறிஸ்து அவரோடு கூட இருந்தவர். இயேசு கிறிஸ்துவின் துணையால் எத்தனையோ நிருபங்கள் அவர் எழுதினார். இன்றைக்கு உங்களை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு எனக்கும் பலன் கொடுப்பது நிச்சயமே. சோர்ந்து போயிடாதீங்க. உங்க கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. நீங்க பிரச்சனையிலிருந்து போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுவது நிச்சயமே. இது எல்லாவற்றையும் திராணியை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுப்பது நிச்சயமே. எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு தெரியப்படுத்தி, ஆண்டவரே இதை எண்ணி எண்ணி, இந்த காரியங்களை எண்ணி எண்ணி, இந்த இழப்பை எண்ணி எண்ணி, என் சூழ்நிலையை பார்த்து பார்த்து, ஆண்டவரே என் நெருக்கடியை பார்த்து, என் ஒடுக்கத்தை பார்த்து கண்ணீர் விட்டு என் பலனை இழந்து போய் உட்கார்ந்துருக்கிறேன்ப்பா. இன்றைக்கு நீர் என்னோட பேசியிருக்கிற, என்னை பலப்படுத்துங்க ஐயா, எனக்கு பலப்படுத்துங்க, இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர உதவி செய்யுங்க ஐயா, எனக்கு வலிமையை தாங்க, ஆற்றலை தாங்க ஐயா, என்னை வலிமை உள்ளவளாய் வலிமை உள்ளவனாய் மாற்றுங்கன்னு கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை வலிமை உள்ளவனாய் வலிமை உள்ளவளாய் ஆற்றல் உள்ளவனாய் ஆற்றல் உள்ளவளாய் கர்த்தர் உங்களை மாற்றுவது நிச்சயமே. உங்களுக்காக ஜெபிக்கிற அன்பு தேவஜனமே, கண்களை மூடி அப்பா உம்மை துதிக்கிற, பலப்படுத்தி சகாயம் பண்ணுகிறவரே, நீதி வலது கரத்தினால் தாங்குகிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் துணையோடு அப்போஸ்தலனாகிய பவுல் இத்தனை காரியங்களை கடந்து வந்தார். உபத்திரவத்தை, வியாகுலத்தை, துன்பத்தை, நாச மோசத்தை, பசி, பட்டினி, நிர்வாணம் எல்லாவற்றையும் கடந்து வந்தார். அவரை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய கடந்து வர அவருக்கு பலனை கொடுத்த கர்த்தர் நீங்க தான்ப்பா. இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலையில கர்த்தருக்கு முன்பாக கண்களை மூடி தான் உள்ளத்திலிருந்து ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்ப வேண்டுதல்களையும் ஆண்டவரே அவர்கள் வெளியே வர ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அவர்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்ய அவர்களுக்கு மீண்டும் ஆண்டவரே நீர் பலன் கொடுத்து அவர்களுக்கு சகாயம் பண்ணும்படி வேண்டிக் கொள்கிறோம்ப்பா. ஒத்தாசு தயவு பண்ணும்படி வேண்டிக் கொள்கிறோம். இப்படி கிருபையின் கரம் வெளிப்படட்டுப்பா.
ஆண்டவரே கிதியோனை பலப்படுத்தி ஆண்டவரே மிச்சத்துக்கிறோம் சத்துருக்கள் மேல ஒரு ஜெயத்தை கொடுத்தது போல இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கலங்காதீங்க, திகையாதீங்க. உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு உண்டு. நீங்க எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்பது ஜெயிப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.